பாப்பாரப்பட்டியைச் சேர்ந்த அருமை பெரியவர்கள், அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே கூடியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இத்தனை ஆர்வத்தோடு இங்கே பெரியவர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் கூடியிருக்கின்றீர்கள் என்றால் எனக்கு அதன் காரணம் புரிகிறது. நீங்கள் 1.5 ஆண்டாக எதிர்பார்த்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இந்த கல்லாப்பெட்டிகளிடமிருந்து, துரோகிகளிடமிருந்து ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தமிழகத்தை வஞ்சிக்கின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சியையும் இந்தியாவையே வஞ்சிக்கின்ற டெல்லியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வர சந்தர்ப்பத்தை காத்திருந்தீர்கள். Tamilnadu ஐ மோடியின் ஆட்சியையும் டாடி என்று சொல்கின்ற இந்த துரோகிகளின் ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வர நல்லதொரு வாய்ப்பாக நாடாளுமன்ற நமது தமிழகத்திலே சட்டமன்ற மினி தேர்தலும் வருகிறது. 18 தொகுதிகளிலே ஒரு 8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த கல்லாப்பெட்டிகளின் ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். ஒரு தொகுதியில் கூட அவர்களால் வெற்றி பெற முடியாது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எனவேதான் சொல்கின்றேன், அம்மாவின் ஆசையோடு உச்ச நீதிமன்றம் நமக்கு நல்லதொரு சின்னமாக பெட்டியை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். எப்படி ஆர்கே நகரிலே சுயேட்சையாக நான் வென்ற போது என்னை அம்மாவின் தொகுதி மக்கள் இரட்டையை தோற்கடித்து உதயசூரியனை டெபாசிட் வெற்றி பெற செய்தார்களோ, அதுபோல இன்றைக்கு Tamilnadu டிலே உள்ள மக்கள் அனைவரும் இந்த இயக்கத்தை சுயேட்சை என்று சொல்பவர்களுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வருகின்ற விதமாக அவர்களை நீங்கள் இனி நம்மை சுயேட்சை என்று சொல்லாத அளவிற்கு Tamilnadu டிலே இந்த சுயேட்சைகள் அனைவரும் மாபெரும் புரட்சி செய்கின்ற விதமாக பணப்பெட்டி என்கின்ற எண்ணத்தில் இல்லாமல் இது பரிசு பெட்டி இந்த சின்னத்தை பணப்பெட்டிகளை ஒழிக்க வந்த, கல்லாப்பெட்டிகளை ஒழிக்க வந்த பரிசு பெட்டியிலே வாக்களிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். Tamilnadu டிலே வாழ்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், படித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள், புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்கின்ற இளைஞர்கள், மீனவர்கள், அமைப்பு சாரா ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என அனைத்து பிரிவு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கும் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்றவர் Tamilnadu மக்களின் குறைகளை அறிந்து தீர்ப்பவராக தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, Tamilnadu நலன்களை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். எனவேதான் Tamilnadu நலனை அக்கறை உள்ள ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க Tamilnadu மக்களாகிய நீங்கள் அந்த சக்தியை முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்க வேண்டும். தருமபுரி தொகுதியிலே உங்களது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் அவர்கள், அவர் அமைச்சராக இருந்த பொழுது நமது தருமபுரி மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த முறை அவர் பாராளுமன்ற தொகுதியிலே உங்களது வேட்பாளராக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக பரிசு பெட்டி சின்னத்திலே போட்டியிடுகிறார். இந்த கல்லா பெட்டிகளையும் மற்றும் கூட்டணி என்கின்ற பெயரிலே தேசிய அளவிலே காங்கிரஸ் தலைமையிலே இருக்கின்ற கூட்டணி என்கிற அளவிலே நம்மை ஏற்கனவே ஏமாற்றியவர்களுக்கும் பாடம் புகட்டுகின்ற விதமாக நீங்கள் அருமை சகோதரர் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது பரிசுப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து Tamilnadu மக்களை ஏமாற்றி இன்றைக்கு பணப்பெட்டிகளாக தெளிப்பவர்களை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரவும், கூட்டணி என்கிற பெயரிலே ஏமாற்றி வந்தவர்களை முடிவுக்கு கொண்டு வருகின்ற விதமாகவும் அம்மாவின் வழியிலே இன்றைக்கு 40 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவளிக்கின்ற விதமாக நீங்கள் பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.